ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அப்படியே நைட்டு படுத்து தூங்கினோன்னா காலையில் வந்து இப்போ தான் எந்திரிச்சு டீ போட்டுட்ருக்கேன். இனிமேல் தான் கடைக்கு கிளம்பி போகணும். இதெல்லாம் எடுத்து வெளியே காய போடணும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஸ்டொமக் பெயின் ரீசன், எனக்கு இந்த இடத்துல ஒரு சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அந்த சர்ஜரியில் வந்து என்னன்னு தெரியல, அந்த தையல் போட்ட இடம் மட்டுமே எனக்கு அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கிட்டு இருக்குது. இப்போ அது வந்து உயிரே போகிற மாதிரி வலிக்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். ஆனாலும் டாக்டர் வந்து படியேறாதீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருக்க மாட்டோம்ல. ஆனால் ரொம்ப பெயினாக இருக்குது. நான் சரி அதனால தான் சரியாக வீடியோ போடலை. ரெண்டாவது என்னால் கால் ஒரு பக்கம் ஊனவே முடியல, அந்தளவுக்கு பெயின் ஜாஸ்தியாக இருக்குது. டேப்லெட் போட்டு படுத்திருந்தேன். இப்போ கொஞ்சம் காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னால் பொறுக்கவே முடியாத சூழ்நிலை தான் சரி வீடியோ இப்போதைக்கு கொஞ்சம் இது பண்ணி வைப்போமேன்னு இது பண்ணேன். ஸோ காய்ஸ், அதெல்லாம் ஒரு வழியாக அதையும் தாண்டி போகும் அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் எந்திரிச்சு எல்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி கண்டிப்பாக விலாக் எடுப்பேனான்னு தெரில, ஆனால் பியூட்டி டிப்ஸும் ஒன்று எடுக்கலான் இருக்கேன் ஹேருக்கு. டீ போட்டு வந்து உட்காந்துட்டேன். பெயின் இப்போது வந்து எப்படின்னா ரொம்ப என்னால் இது பண்ண முடியறதில்ல, ரொம்ப வலி தாங்க முடியாத சூழ்நிலையில தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து சரியாயிரும்னு பார்த்தேன். ஸோ இன்ன வரைக்குமே எனக்கு அந்த பெயின் வந்து அந்த தையல் போட்ட இடம் வந்து இடம் மட்டுமே பார்த்திங்கன்னா அப்படி இப்படி அப்படியே வீங்கி போய் இருக்குது, அப்படியே ஒரு மாதிரியா. என்னால் எப்படி சொல்கிறது, அந்த இடம் மட்டும் பூரி மாதிரி ஆகிப்போச்சு, உப்புன மாதிரி. ரொம்ப அப்படியே உள்ளேருந்து வலி தாங்க முடியல. ஆனால் டாக்டர் வந்து பயப்பட வேணாம், நீங்கள் டக்குன்னு போயிட்டு இதில் இடிச்சனால உங்களுக்கு பெயினாக இருக்கும், நீங்கள் மாத்திரை போடுங்க, ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம், ரொம்ப வெயிட் தூக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சர்ஜரி பண்ணது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கர்ப்பப்பையில் வந்து பால் அதிகமாக சாப்பிட்டு கட்டி இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இதில் ரெண்டில் எந்த தையல் வீங்கியிருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அது வந்து இப்போ எனக்கு ரொம்ப அப்படியே உயிரே போகிற மாதிரி வலிக்குது, அப்படியே வலி தாங்கவே முடியல. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, வலிக்குது, ஆனால் சிரிக்க சிரிக்கவும் முடியல, அழுகவும் முடியல. ஒரு பத்து நிமிஷம் நின்று கடையில் வேலையும் செய்ய முடியல.
ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் நினச்சி பார்க்குறேன், ஒரு தடவை அறுத்துட்டாங்கன்னா அந்த இதை வந்து பெயின்ஃபுல், சரிங்களா? அந்த லேடிஸ்க்கு இருக்கிற பிரச்சனை பார்த்திங்கன்னா, எதுலையாச்சும் சப்போஸ் வெயிட் தூக்குனாவோ, கீழே விழுந்து எதுலையாச்சும் அடிபட்டுட்டாவோ, இல்லை யாராச்சும் ஒரு குழந்தைங்க வயிற்று மேலே ஏறி மிதிச்சிட்டாவோ, ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் கேரிங்காக பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட வயிற்றுல வந்து ஒரு மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அந்த மூணு ஆப்ரேஷனுக்குமே இப்போ வந்து எனக்கு ச இப்போ எதில் வலிக்குதுன்னே எனக்கு தெரியல, ஆனால் உயிரே போகிற மாதிரி வலிக்குது. இப்போ உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கிறனால எப்படி சொல்கிறது, என் ஃபேஸை வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் முடியல, பல்ல கடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கேன். இப்பயும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்க போகிற மாத்திரையை போட்டுட்டு. ஸோ காய்ஸ், இதனால தான் நான் சரியாக ரீல்ஸும் இதுவுமே எடுத்து போட முடியல. என்னால் அந்த பெயினை தாண்டி உட்காந்து இது வீடியோ எடுக்க முடியல, சரிங்களா? ஸோ இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா உங்கள் வீட்லேயும் நிறையா லேடிஸ் இருப்பாங்க. ஸோ லேடிஸ் கூட பார்த்துட்டு இருக்கலாம். விளையாட்டுத்தனமாக வயிறு வலி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ ஒரு சின்ன இதானா கூட நம்ம ஆஸ்பத்திரி பார்த்துடணும், அது பெரிய விஷயம் ஆகிறதுக்கு நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறது. நேற்று வந்து எனக்கு நானே ஆஸ்பத்திரிக்கு நடந்து போய் நான் ரெகுலராக பார்க்குற ஐயாக்கிட்ட இந்த மாதிரி இடிச்சிட்டேங்க வயிற்றுல. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் காலையிலேருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெயினை அடக்கி பார்த்தேன். என்னால் நான் எவ்வளோ பெயின் தாங்கியிருக்கேன், ஆனால் இந்த பெயின் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரெண்டு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நாளைக்கு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. தூங்குங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கூட எனக்கு தூக்கம் வரல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நடக்க ரொம்ப நடக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் இப்போ வந்து நாங்கள் மேலே தான் எங்கள் வீடு இருக்குது, அதனால் நான் மேலே ஏறி நடந்து தான் வந்தாகணும், வேறு வழியே இல்லை, சரிங்களா? இப்போதைக்கு கொஞ்சம் லைட்டாக எனக்கு வந்து கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போயும் எதாவது சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுவோம், ரெஸ்ட் எடுப்போம். கஸ்டமரே அட்டன் பண்ண முடியல. அங்கே நின்னுன்னா எனக்கு அந்த நிற்கவே முடியல, அந்த வலியை என்னால் தாங்கிக்கவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி இந்த இடம்லாம் ஒரு வேர்த்து கொட்டுற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இதனால தான் நான் வந்து இது பண்ணேன். ஸோ யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணவங்க இருந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நிறைய ஹேருக்கு பேக் போடுறதெல்லாம் எடுக்கலான்.